ஓம் சரவண பவ. திருப்புகழில் திருச்செந்தூரில் அமையப்பெற்ற பாடல். தண்டையணி வெண்டையங்கின்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பரிந்தின் பௌரி கொண்டு நன் சந்தொடம் அனைத்து நின்றன்பு போல கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்ச மலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கிழ வெங்கலன் கொண்ட போது பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதஞ்செந்திலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொழும் கந்த வேலே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்ப முனி கும்பிடும் தம்பிரானே, கும்ப முனி கும்பிடும் தம்பிரானே, தம்பிரானே, தம்பிரானே. பவ. திருப்புகழில் ஈந்து உய்ய எனும் தலைப்பில் அமைந்த பாடல். அமுததி விடாமுமெழு செங்க டிங்கட் பகவினொளிர் வெளியிற இருதுஞ்சார் கொஞ்சி தலையும் உடை எனரவ தண்ட சண்ட சமநோலை அதுவருகு மலவிலுரு இறங்கி டிங்கொட் பறைதி மிலை திமிர் தமிகூதம்ப டம்பர் கரையுவர விணரலர உந்தி சந்தி தெருவூடே. எமது பொருளெனும் அருளை இன்றி கொன்றி பிளவளவு தினை அளவு பங்கி டொன்கை கிளையுமுது வசை தவிர இன்றை கன்றை கென நாடா திடுக கடி தெனோ உணர்வு ஒன்றி கொண்டிட் டுடுடுடுடு டுடுடுடுடு டொண்டொ டொண்டொ டெனவகலு நெறிகருதி நெஞ்ச தஞ்சி பகிராதோ. குமுதபதி பகிரமுதோ சிந்த சிந்த சரணபரி புரசுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பௌரி கொடுதொங்க பங்கி கொடியாட குலதடினி அசை இசை பொங்க பொங்க கள்ளதிர டெகு டெகுட டெங்க டெங்க தொகு குகு தொகு குகு குகு தொங்க தொங்க தொகுதீதோ. திமிதமென முழவொளி முழங்க செங்கை டமருகம ததிர் சதியோடன்பர் கின்ப திறமுதுவு பரதா குரு வந்து குஞ்சர் குருநாதா. திருளுமணி தரள முயர் தெங்கி ட்ரங்கி பொருளையெறி திரை மகர சங்க துங்கர் திமிரசல நிதி தழுவு செந்தீர்கந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவண பவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பில் அமைந்த பாடல். கொடியனைய இடைதுவள அங்கமும் பொங்க அங்குமுத அமோதிதழ் வருகி இன்புறும் சங்கையன் குளவியனை முகிலக முஞ்சரிந்தன்பினன் பண்புலாவ கொடிய விரல் நக நுதிமில் புண்படும் சஞ்சலன் குணகியவருடன் இது சம்பிரமம் கொண்டுள்ள குரலெளிய அவசமுரு கொங்கணன் கொங்கவில் தொன்றுவாய் மேல் விடமனைய விழி மகளிர் கொங்கையின் பண்புறும் வினையணியில் பரவும் உயிர் வெந்தமிழ் தங்கமும் மிதமொழிய அறிவில் நெறி பண்பிழந்துஞ்சகன் செஞ்ச நீடும் வெவு கனக ஒளி உளவும் மந்தமன் செந்திலன் திரவிழ உள முருகி வரும் மண்பிலன் தந்திலன் விரவுமிரு சிறு கமல பங்கையன் தந்து கந்தன் புறாதோ படமிலகும் மரபினுடல் அங்கமும் பங்கிட தருமொரு கலபிமிசை வந்தெழுந்தண்டர் தம் பகைய சுரர்னை வருடல் சந்து சந்துங்க தன் சிந்தும் வேளா படியவரும் இமையவரும் நிறைஞ்சென்குணன் பழைய இறையுருவமிலி அன்பர் பங்கன்பெறும் பருவருள் செய்புற மெரிய வெண்டிடும் செங்கணன் கங்கை மான்வாள் சடிலமிசை அழகு புனை கொன்றையும் பண்புறும் தருணமதி இன குறை செய்துண்ட முஞ்செங்கையுன் சகல புவனமொழிக தங்குரங்கங்கியும் பொங்கி நீடும் சடமருவு விடையறவர் துங்க அம்பங்கினின் உலகு தரு கௌரியுமை கொங்கை தன்புறும் தமிழ் விரக உயர் பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானே. தமிழ் விரக உயர் பரம சங்கரன் கும்பிடும் தம்பிரானே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் அகப்பொருள் எனும் தலைப்பில் அமைந்த பாடல். அம்பொத்தவிழி தந்த கழக தஞ்சி கமல கணையாலே அன்றிற் குமரச் சென்றற் குமிழை தந்தி பொழுதிற் பிறையாலே எம்பொற் கொடிமற்றுன்ப களனுற்றின்ப களவி துயரானால் என்பற்றுலகிற் பெண்பற்றவருக்கென்ப புலியுற்றிடலாமோ கொம்பு கரிபட்டஞ்ச பதும கொங்கை குரவி கிளியோனே கொன்றை சடையர் கொன்றை தெரிய கொஞ்சி தமிழை பகர்வோனே செம்பொற் சிகர பைம்பொற்கிரியை சிந்த கருவி பொறும் வேலா செஞ்சொற் புலவர் கண்புற்ற திரு செந்திற் குமர பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி தீட்சை பெற எனும் தலைப்பில் அமைந்த பாடல். கொங்கை பனையிற் செம்பொற் செறிவிற் கொண்டற் குழலிற் கொடிதான கொன்றை கணையோ பந்த கயலிற் கொஞ்சு கிளியிர் உறவான சங்க தொனியிற் சென்றிற் கடையிற் சந்திப்பவரை சருவாதே சந்த படியூர் என்ற தலையிற் சந்த பதம் வைத்து அருள்வாயே அங்க படைவிட்டன்றை படுக்கை அந்தி கடலிற் கடி தோடா அந்த பொழிலிற் சந்து தலையுற் அஞ்ச பொருது ஒளியாதே செங்கை கதிரும் தொன்ற கடலில் சென்றுற்றவர் பொருளானாய் சிந்தை கனிவை தந்த பொழிலிற் செந்திற் குமர பெருமாளே பெருமாளே பெருமாளே.